TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆன்லைன் கலந்தாய்வு தற்சமயம் நடைபெற்று வருகிறது. இரண்டு கட்ட கலந்தாய்வுகள் முழுமையடைந்துள்ளது. மூன்றாம் கட்ட கலந்தாய்வு முடிவடையும் தருவாயில் உள்ளது. இந்நிலையில் ஒரு முக்கிய அப்டேட் மூன்றாம் கட்ட கலந்தாய்வு மாணவர்களுக்காக. வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். கலைஞர் அவர்களின் மறைவு காரணமாக இன்றைய தினம் அரசு பொது விடுமுறையாக அறிவிச்சிருந்தாங்க. மூன்றாம் கட்ட கலந்தாய்வு மாணவர்களுக்கு தற்காலிக ஒதுக்கீட்டை உறுதி செய்யறதுக்கான இறுதி தினம் இன்று மாலை ஐந்து மணி. நீங்க உங்களுடைய தற்காலிக ஒதுக்கீட்டை உறுதி செஞ்சுட்டீங்களா? இன்னும் உறுதி செய்யல அப்படின்னா உடனே உறுதி செஞ்சிருங்க. தற்காலிக ஒதுக்கீட்டை வந்து நீங்க உறுதி செய்யல அப்படின்னா உங்களுக்கு வந்து அலர்ட் பண்ண காலேஜ் வந்து கிடைக்காதுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. அதே போன்று இன்றைய தினம் டிஎஃப்சி சென்டர் செயல்படுதா என்பது பற்றிய எந்தவித தகவல்களும் வந்து நமக்கு கிடைக்கல. உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டோல் ஃப்ரீ எண்ணுக்கும் கால் பண்ணா சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல. நீங்க இன்றைய தினம் வந்து T N E A support டீமுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணீங்களா அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்தது நான்காம் கட்ட கலந்தாய்வு மாணவர்களுக்கும் முன்வைப்பு தொகை செலுத்துறதுக்கான கடைசி தேதி இன்றைய தினம் தாங்க. ஆன்லைன் மூலமா பே பண்றீங்க அப்படின்னா எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனா டிடியா பே பண்ணணும், டிஎஃப்சி சென்டர்ல தான் பே பண்ணணும் அப்படின்னா இன்றைய தினம் வந்து என்ன நடந்தது என்பது பற்றி எந்தவித தகவல்களும் வந்து நமக்கு இதுவரை கிடைக்கவில்லை. T N E A அதிகாரப்பூர்வ இணையதளத்துல வந்து இது சம்பந்தப்பட்ட எந்தவித தகவல்களும் வந்து அப்டேட் பண்ணல. ஸோ கவுன்சிலிங் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களா, டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களா, எந்தவித தகவல்களும் இல்லை. ஸோ நீங்க வந்து மூன்றாம் கட்ட கலந்தாய்வு மாணவர்களா இருந்தா உங்களுடைய தற்காலிக ஒதுக்கீட்டை உறுதி செஞ்சிருங்க. உங்ககிட்ட வந்து நெட் கனெக்ஷன் இல்ல, ப்ரௌசிங் சென்டர் இல்ல அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் உதவி மூலமா வந்து இந்த வேலையை வந்து முடிச்சிருங்க. அடுத்தது வந்து நான்காம் கட்ட கலந்தாய்வு மாணவர்களுக்கும் இதே அறிவுரை தாங்க. டிஎஃப்சி சென்டர்ல என்னால வந்து பே பண்ண முடியல, டிடியா பே பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து உங்க நண்பர்கள் உதவி மூலமா வந்து ஆன்லைன் மூலமா பே பண்ணி ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றது எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலும் நமக்கு கிடைக்கல. ஒருவேளை அப்படி அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா இமீடியட்டா வந்து நான் வீடியோ வந்து அப்டேட் பண்றேன். உங்களுக்கு கிடைச்ச தகவல்களையும் வந்து நீங்க இமீடியட்டா வந்து ஷேர் பண்ணுங்க. உங்கள யாராச்சும் இன்றைய தினம் வந்து டிஎஃப்சி சென்டர்ல வந்து டிடியா பே பண்ணிருக்கீங்க, காலேஜ் அட்மிஷன் வந்து இன்றைய தினம் நடந்தது, இது போன்ற எந்த தகவல்களா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.